தேவாலயம் செல்லுகின்ற போது இவரை இலேசாக தாக்கலாம் அல்லது பாதுகாப்பாளர்களோடு மட்டும்தான் இவர் தேவாலயத்துக்குள் செல்லுவார் என்கின்ற நம்பிக்கையில் அந்த இடத்தில் இவருக்கான சதி தீட்டப்படுகிறது, அது முறியடிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் வைக்கப்பட்ட இலக்குத்தான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நத்தார் திருப்பலியின் போது, நள்ளிரவு திருப்பலியின் போது எதிரிகளால் நிறைவேற்றப்பட்டது. அந்த வழக்கு இப்போது நிலுவையில் இருக்கின்றது. அந்த வழக்கும் இப்போது எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு எடுப்பதற்கு அவருடைய புதல்வர் ஒப்புதல் கொடுத்து அல்லது அது தொடர்பான நீதிமன்ற கோப்புகளையும் கூட இப்போது ஒப்பமிட்டிருக்கின்ற சம்பவம் இருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாட்கள் இப்போது கயவர்கள் அல்லது கொலையாளிகள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு சட்டத்தின் முன் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட போகிற ஒரு காலம் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இந்த சின்னலவை வீதி தொடர்பிலும் ஜோசப் பரராஜசிங்கம் இலக்கு வைக்கப்பட்டது தொடர்பிலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அன்றைய கால பகுதியின் வேட்பாளராகவும் இருந்த பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் தன்னுடைய சாட்சியத்தை இவ்வாறு கூறுகிறார்.
மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் மிகவும் தெளிவாக இந்த இந்த தேர்தலிலே தலைமை வேட்பாளராக இருந்து சுயமாக அவர் செய்ய முடியாமல் அவரை ஹவுஸ் அரெஸ்ட் என்றுதான் நான் கூற வேண்டும். அந்த அந்த வீட்டிலே இருந்து வெளி வெளியே செல்ல முடியாத அளவிற்கு அவர் மிகவும் துன்பு துன்புறுத்தப்பட்டு அவர் அவர் அந்த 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 மட்டக்களப்பு நகரிலே இருந்து கூட நடமாட முடியாத அளவிலே அவரை அங்கு பணைய கைதிகளாக இவர்கள் விடுதலை புலிகளிலே இருந்து இருந்த இந்த karuna போன்றவர்களின் குழுவினர் வைத்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவர் அந்த பிரச்சாரத்திலே முழுமையாக ஈடுபட முடியாமல் போயிருந்தார். ஆகவே இவ்வாறான ஒரு ஒரு காலகட்டத்தில் தான் அந்த முதலாவது தேர்தலை நாங்கள்